சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் துணை துணை முதலமைச்சர் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமஸ்கிருத மொழியை செத்துப்போன மொழி என்று பேசினார் அவருடைய பேச்சு பல அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக பதில் கூறியிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புத்தி இல்லை என்றும் அவர் பேசியது தற்போது வைரலாகி வருகிறது திரு அண்ணாமலை அவர்களின் பேட்டி இதோ உங்கள் பார்வைக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி

எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலகேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்கிறோம் எம்எச்ஆர்டிகிட்ட பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க பீகாரில் திறங்க கவுஹாட்டியில் திறங்க டெல்லியில் திறங்க பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால் வட சொல்கிறார் அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்லிருந்து இருக்குது நாம் எதையும் திறக்கலை கடந்த பத்தாண்டுகளில் நம்ம புதுசாக எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு அதனால் நிதி அதிகமா போகுது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும் நாங்க எம்எச்சி எடுத்துகிட்டு போறோம் நாங்க பேசுறோம் தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம் ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க அதற்கான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று வச்சிருக்கோம் அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும் முதலமைச்சர் அவர்களை நாங்கள் தடுத்தமா தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணுங்கள் மதுரையில் ஓப்பன் பண்ணுங்கள் நாகர்கோவில் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோமா தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும் பல்கலைக்கழகங்களே இல்லாமல் இருந்தால் எப்படி பணம் வரும் அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்ணுறாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசு தான் எனக்கு தமிழ் மொழி பெருசு அதற்காக நான் இந்திய திட்டம்னா திட்டல என் மொழி எனக்கு பெருசு என் மொழி எனக்கு பெருசு சமஸ்கிருத திட்டம்னா இல்லை அதாவது அரசியல்வாதிகள் இன்றைக்கி எவ்வளோ தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி மோசமான மொழி நம்ம மொழியை பெருமையாக தவறு இல்லை அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் இஸ் டெட் லாங்குவேஜ் சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எந்த மொழியும் சத்த மொழி கிடையாது எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசு தான் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுங்க